நண்பர்களே, நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இப்பொழுது லண்டனில் நேரம் இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் பிற்பகல். அமெரிக்காவில் ஏழைகளுடைய அதிகரிப்பு, ஏழைகளுடைய வயிற்றில் ட்ரம்ப் அடிக்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் பணக்காரர்களை ஊக்குவிக்கின்றார். பணக்காரர்கள் திரும்ப திரும்ப கொழுத்து கொழுத்து பணக்காரர்களாகின்றார்கள். ஏழைகள் தொடர்ச்சியாக ஏழைகளாக இருக்கின்றார்கள். ட்ரம்ப் ஏழைகளை பற்றி கவலைப்படுகிறாரே இல்லை. தற்பொழுது ஏன் இந்த விஷயம் என்ன, ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு தற்பொழுது மிக நீண்ட நாள் முடக்கம் இப்பொழுது மீள பெறப்பட்டிருக்கிறது. மீண்டும் அமெரிக்கா இயங்க ஆரம்பித்திருக்கிறது. அந்த விஷயத்தை சொல்ல வருகின்றேன். அதற்கு முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அமெரிக்காவில் வீடற்றவர்களின் நிலை எவ்வளவு தெரியுமா? ஏழு லட்சத்தி எழுபதினாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வீடற்றிருக்கின்றார்கள். பதினெட்டு வீதம் இது மீண்டும் மீண்டும் அதிகரித்து காணப்படுகிறது. அதிக வீட்டு செலவு, சாப்பாட்டு செலவு, தொற்று நோய் கால பாதுகாப்புகளின் காலாவதி மற்றும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை ஆகியவற்றால் ஏற்படுகிறது. மலிவு விலை வீடுகள் பற்றாக்குறையாக இருக்கின்றன. ஏழைகள் கஷ்டப்படுகின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை புள்ளி விவரங்களில் குடும்ப வீடற்ற நிலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை. இனக்குழுக்களிலும் அதிகரிப்பு ஏற்படுகிறது. சில இனக்குழுக்களை விட வேற மற்ற இனக்குழுக்களை இனக்குழுக்கள் இனக்குழுக்களில் அதிகமான வீடற்றவர்கள் ஏற்பட, என்னன்னா இப்ப ஒவ்வொரு ஒரு இடத்திற்கும் வேற வேற விதமான புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அமெரிக்காவில் நான் ஏற்கனவே சொன்னது போல ஏழு லட்சத்தி எழுபதினாயிரம் பேருக்கு வீடு இல்லை. அதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஆகவே குடும்ப வீடற்ற தன்மை முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில அவர் பல சலுகைகளை வெட்டுகிறார். என்ன, குழந்தைகளுக்கான சலுகைகள், சாப்பாடு சாப்பாடு தான், ஏழைகளுக்கான சலுகைகள். அங்க ஒரு வகையான கூப்பன் இருக்கு, அதை கொண்டு போய் கொடுத்தால் உணவு சாமான்கள் கொடுப்பார்கள். அது புரோசன் உணவு சாமானோ அல்லது மற்ற உணவு சாமான்களோ வாங்கி வாங்கி வந்து சமைத்து சாப்பிடலாம். அந்த சூழ்நிலையை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கின்றார். அதனால்தான் இந்த மிக நீண்ட கால பட்ஜெட் வந்து தாமதமாகி இருந்தது. நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் மட்டும் முடிவெடுக்க முடியாது. இந்த இன்சூரன்ஸ், ஹெல்த் கேர், மற்றது ஏழைகளுக்கான மானியம், இந்த ரெண்டையும் அவர் வெட்டிவிட வேணும் என்று யோசிக்கிறார். ஏழைகள் செத்து போங்கோ என்றே அவர் யோசிக்கிறார். ஆகவே இவ்வாறான ஒரு பணக்கார பணக்கார தன்மையினால் தான் இந்த மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. இப்பொழுது அமெரிக்கா மீண்டு வந்திருக்கிறது. அமெரிக்கா அமெரிக்கா என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கே ஏழைகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை. பணக்காரர்கள் எல்லாரும் வரலாம்.
இப்ப கோல்டன் விசான்ற ஒரு விஷயத்தை அவர் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு கோடி INDIA ரூபாய்கள் கொடுத்து அங்க போய் இருக்க வேணும். அந்த எட்டு கோடி INDIA ரூபாயை வந்து இன்வெஸ்ட் பண்ண வேணும். ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணி போட்டு அவருக்கு விசா கிடைக்கும். அப்படியும் ஆட்கள் வா வாழுகின்றார்கள். ஆகவே பணக்காரர்களை வாருங்கள், ஏழைகளை அழியுங்கள் என்பதுதான் அவருடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அப்ப வீடற்ற மக்கள் தொகை, அவர்களுக்கு வேலை இல்லை, அவர்களுக்கு கார்கள்ல தங்கி தங்குகின்றார்கள். நீங்கள் போய் அமெரிக்காவில ஹோம்லெஸ் என்று அடிச்சீங்கன்னா கூகுள்ல அவ்வளவு விஷயங்களும் வரும். ஆகவே அதிகமாக வீடற்ற நிலைமை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். சரி, இப்பொழுது வரலாற்றிலே மிக நீண்ட அமெரிக்க அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செலவீன மசோதாவிலே ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். பிரதிநிதிகள் சபை தாமதமான மசோதாவை இப்பொழுது நிறைவேற்றியிருக்கிறது. நிறைவேற்றிய இரண்டு மணி நேரத்துக்குள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கூட்டாட்சி அரசாங்க செலவின மசோதாவிலே கையெழுத்திட்டிருக்கிறார். இது அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட அரசாங்க முடக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள், விமான பயணம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. இது மத்திய அரசு இப்பொழுது இயல்பான செயல்பாடுகளை மீண்டும் தொடங்கினாலும் கூட ட்ரம்புக்கு இது தலைக்கு மேல் தொங்குகின்ற ஒரு கத்தியாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கை செலவை குறைக்க பாடுபடுவதாக ட்ரம்ப் சொல்லி சொல்லி இருக்கின்றார். அது உள்ளத்தில இருந்து அவர் சொல்ல இல்லை, இவர்கள் ஏழைகள் ஏன் இங்கே இருக்கிறார்கள் என்றுதான் அவருடைய பிரச்சனை. நிதியை நீடிக்கும் புதிய செலவின மசோதா குடியரசுக் கட்சி பெரும்பான்மை சபையில இருநூற்றி இருபத்தி ரெண்டு முதல் இருநூற்றி இருபத்தி ரெண்டு முதல் இருநூற்றி ஒன்பது வாக்குகளால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்கின்றார்கள். அக்டோபர் முதலாம் தேதி தொடங்கிய நாற்பத்தி மூன்று நாள் இந்த முடக்கத்தை ட்ரம்பின் கையொப்பம் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அத்தியாவசிய அரசு சேவைகள் தவிர மற்ற அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தன இந்த நாற்பத்தி மூன்று நாட்களும். ஏதோ அமெரிக்கா ஓடிக்கொண்டிருக்கிறது, அமெரிக்கா செல்வத்தில் கொளிக்கிறது என்ப என்பதெல்லாம் ஓ அப்படித்தான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் விஷயம் அவ்வாறல்ல. மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல. இப்பொழுது மீண்டும் அத்தியாவசிய சேவைகள் மட்டும்தான் வேலை செஞ்சது. என்ன, இராணுவம், போலீஸ், ஏர்ஃபோர்ஸ், மற்றது இது நேஷனல் ஹெல்த் சர்வீஸ், இதுகள் தான் வேலை செஞ்சது. மற்ற எதுவுமே வேலை செய்யல. கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதினாயிரம் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க. திடீரென்று வேலை இல்லாம போனா அவர்களுடைய மோகேஜுக்கு என்ன செய்யறது, அவர்களுடைய உணவுக்கு என்ன செய்யறது, எந்த விதமான யோசனையும் இல்லாம அவருடைய பிடிவாதத்தால மட்டும், அதாவது இந்த அரசு மானியங்களை கொடுக்க மாட்டோம், வெட்ட போகிறோம், அரசு செலவை குறைக்க போகிறோம் என்கின்ற விஷயத்தை தான் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கே அது திரும்பி அடிக்க துவங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த இதே எண்ணிக்கையிலானவர்கள், அதாவது ஆறு லட்சத்தி எழுபதினாயிரம் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இதே எண்ணிக்கையிலானவர்கள் இழப்பீடு இல்லாமல் பணிபுரிந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு மீண்டும் சம்பளம் கிடைக்கும். பணி நிறுத்தத்தின் முடிவு குறிப்பாக நாட்டின் நெருக்கடியில் உள்ள விமான பயணத்துறைக்கு முக்கியமான ஒரு பாதிப்பாக அடியாக இருந்தது. ஏனென்னா ரெண்டு வாரத்துக்குள்ள அவர்கள் வந்து அங்க அங்க thanks giving டே என்று ஒரு டே இருக்கிறது அமெரிக்கா. அது நீங்க கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அல்லது அமெரிக்க நண்பர்களுக்கு சொன்னா தெரியும். கிறிஸ்துமஸுக்கு முன்பு மில்லியன் கணக்கான அமெரிக்க குடும்பங்களுக்கு உணவு உதவி தேவை. அது மிக முக்கியமான விஷயம். பண்டிகை காலத்துல அதிகரித்த செலவினங்களுக்கு வீட்டு வரவு செலவு திட்டங்களில் இடமளிக்கக்கூடியதாக இந்த உதவி இருக்கும். முக்கியமாக பணி நிறுத்தத்தின் மிக மைய பிரச்சனைகளில் ஒன்றான பராமரிப்பு சட்டத்தின் கீழ் இருபத்தி நாலு மில்லியன் அமெரிக்கர்களுக்கான சுகாதார காப்பீட்டு மானியங்களை இந்த ஒப்பந்தம் மீறி இருக்கிறது. இந்த ஆண்டு இறுதியில் காலாவதியாகும் இந்த சுகாதார, அது இன்சூரன்ஸ் இருக்கு தானே, ஹெல்த் இன்சூரன்ஸ், அது புதிக்க புதுப்பிக்கப்பட மாட்டாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் அடாவடியாக கூறியது. ஆனால் தற்பொழுது சுகாதார மானியங்கள் குறித்த வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. ஆனால் நாற்பத்தி மூணு நாட்கள் இந்த மூடி மூடியிருந்த அமெரிக்கா மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்தது. குடியரசுக் கட்சியிலும் ஜனநாயக கட்சியும் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இரண்டு அரசியல்வாதிகளும் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்ட நசுக்கு நசப்ப நசுக்கப்படுவது அமெரிக்க ஏழைகள் தானே தவிர வேற யாரும் இல்லை. ஆகவே அமெரிக்கர்கள் பாதி பேர் இந்த பணி நிறுத்தத்திற்கு எதிராக அவர்கள் போராட்டம் நடத்துவ நடத்துவதற்கு தயாரானார்கள். எல்லா இடங்களிலும் ட்ரம்பின் மீது வெறுப்பு தான் இருந்தது. ட்ரம்ப் ஜனநாயக கட்சியை சாடுகின்றார், ஜனநாயக கட்சி ட்ரம்பை சாடுகின்றார். இது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். ஆனால் கடந்த வாரம் நியூ ஜெர்சியின் அடுத்த ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக கட்சி பிரதி மிக்கி ஷெரில் சொன்னார், அமெரிக்கா ட்ரம்ப் வந்து குழந்தைகளிடமிருந்து உணவை பறிக்கிறார், சுகாதார பராமரிப்பை பறிக்கிறார், இது ஒரு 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 சிவப்பு முத்திரையாக இது இருக்க போகிறது, இவருக்கு ஒரு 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 சிவப்பு முத்திரையாக இருக்க போகிறது ட்ரம்புக்கு என்று அவர் சொன்னார். ஆகவே ஜனவரி மாதம் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் பணி மீண்டும் வரும் என்கின்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்துவிட்டது. எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? ஒரு இங்க வந்து ஒரு வேலையிலிருந்து ஒருத்தர் நின்றாருன்னா ஒரு குறைந்தது ஒரு மாதம் தான் அவரால் சமாளிக்க முடியும். அடுத்த அடுத்த முறை சமாளிக்க அடுத்த மாதத்துக்கு சமாளிக்க முடியாம இருக்கிறது. பட்ஜெட்டை எவ்வாறு ஒதுக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு கட்சி அந்த கட்சி எந்த ஒரு ஒருமித்த கருத்துக்கும் கட்சிகள் இன்னும் வரவில்லை. மருத்துவ மருத்துவ ரீதியாக தேவைப்படுபவர்களுக்கும் உணவு தேவைப்படுபவர்களுக்கும் பாரிய வரி குறைப்பு, பில்லியனர்களுக்கு வரி குறைப்பு செய்யப்பட வேண்டும் என்று ஒரு பக்கம் கூக்குரலிடப்படுகிறது. மருத்துவ ரீதியாக தேவைப்படுபவர்களுக்கும் உணவு தேவைப்படுபவர்களுக்கும் உடனடி நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜனநாயக கட்சி சொல்கிறது. இன்றைய வாக்கெடுப்பு பொருளாதார பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் என்று நினைக்கவில்லை என்று ஜனநாயக கட்சி சொல்கிறது. ஆகவே புதிய செலவின மசோதா, மத்திய அரசு அதன் முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் கடன், முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் கடன் அமெரிக்கா ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுல ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியனையும் சேர்க்க வேண்டும். அப்ப முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ட்ரில்லியன் இப்பொழுது செலவுக்கு தேவை. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் கடன் ஒரு பக்கம் முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் இருக்கு, ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் வந்து இந்த மானியத்துக்கு கொடுக்கணும். அப்ப அவர் கடனை விட்டுட்டு இந்த ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியனை தான் அவர் வெட்ட பார்க்கிறார். ஆகவே இது நடக்கக்கூடிய காரியம் இல்ல. மக்களுக்கு வந்து வெற்று வாக்குறுதியை அளித்திருக்கின்றார். மக்களுக்கு நல்ல அரசாட்சியை வழங்குவேன், தேவையான அளவு மக்களுக்கு உதவி செய்வேன் என்று சொன்ன ட்ரம்ப் தற்பொழுது மக்களை வாட்டி வதைக்கிறார். அதுதான் இருக்கின்ற பிரச்சனை. அமெரிக்கா செல்வ கொழிப்பில் மிதந்து கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் தலையில் ஒரு குட்டு. நிச்சயமாக இது செல்வ கொழிப்பில் அல்ல, பணக்கார கொழிப்பில். பணக்காரர்கள் உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், ஏழைகள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.